ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இனி மின் கட்டணத்தை இவ்வளவு ஈஸியாக செலுத்தலாமா? மக்களே தெரிஞ்சுக்கோங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் மின் வாரிய அலுவலகங்களில் நேரில் சென்றுதான் மின் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை முன்பு இருந்தது. தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக மின் கட்டண வசூல் மின்னணு டிஜிட்டல் முறையில் மாறியது. அதன்படி net banking, Bharat bill payment சேவை, டெபிட் கிரெடிட் கார்டுகள், இ சேவை மையங்கள், அஞ்சல் நிலையங்கள் மூலம் மின்னணு முறையில் மின் கட்டணம் செலுத்தும் வசதி உள்ளது. மேலும் மின் வாரிய அலுவலகங்களில் கியூஆர் கோடு வசதியும் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை தற்போது எண்பத்தி மூன்று சதவீதம் நுகர்வோர் மின்னணு முறையில் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மின்னணு முறையில் செலுத்தப்பட்ட கட்டணம் மூலம் ரூபாய் ஐம்பதாயிரத்தி இருநூத்தி பதினேழு கோடி வருவாய் கிடைத்தது. மேலும் கடந்த ஆண்டை விட இது முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகம். தொழிற்சாலைகள் உட்பட உயர் அழுத்த பிரிவு மின் நுகர்வோர் அனைவரும் மின் கட்டணத்தை மின்னணு முறையிலேயே செலுத்தி வருகின்றனர். மேலும் கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதிக்கு மூன்று நாட்கள் முன்னதாக நுகர்வோரின் செல்போனுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி நினைவூட்டல் செய்யப்படுகிறது. கட்டணம் செலுத்தியதும் அதை உறுதி செய்து நுகர்வோருக்கு தகவல் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் மின் கட்டணம் செலுத்துவதை எளிதாக்கும் வகையில் கியூஆர் கோடு வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மாவட்டங்களில் உள்ள மின் வாரிய அலுவலகங்களில் தற்போது சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டம் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் கட்டணம் செலுத்துவதை எளிதாக்கும் வகையில் கியூஆர் கோடு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மாவட்டங்களில் உள்ள மின் வாரிய அலுவலகங்களில் தற்போது சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.